அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 3வது இறை வார்த்தையின் 2வது வரி. தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர் அன்றி வேறு எவரும் இயேசுவே ஆண்டவர் என சொல்ல முடியாது என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மெசியா என்று அறிக்கை செய்வார்கள். ஆனால் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படாத மனிதர்கள் தீய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டிருப்பதால் அவர்களால் இயேசுவே ஆண்டவர், இயேசுவே மெசியா என்று சொல்ல முடியாது. புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவதை குறித்து புனித பவுல் இங்கு பேசுவதால் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவதை குறித்து நாம் இறை வார்த்தைகளை தியானிப்போம். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் தான் இயேசுவோடு இணைந்து வாழ்வார்கள், இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வார்கள். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் இயேசுவோடு இணைந்து இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வதால் அவர்கள் இந்த உலகில் மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்வார்கள். இயேசுவோடு இணைந்து வாழ்கிறவர்கள் மிகுந்த கனி தருவார்கள் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 5ஆம் இறை வார்த்தை சொல்லுகிறபடி, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட மனிதர்கள் இயேசுவோடு இணைந்து ஒன்றித்து வாழ்வதால் அவர்கள் மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்வார்கள். மேலும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இயேசுவோடு இணைந்து வாழ்கிற மனிதர்கள் பாவமே செய்யாத பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்று புனித யோவான் எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 6ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. இவ்வாறு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு இயேசுவோடு இணைந்து ஒன்றித்து வாழ்கிற மனிதர்கள் பாவமே செய்யாத பரிசுத்தமான நிலையில் வாழ்ந்து இந்த உலகில் மிகுந்த கனி தருகிற மரமாக அவர்கள் வாழ்வதால் அவர்கள் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக இருப்பார்கள். ஆனால் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படாத மனிதர்கள் இயேசுவோடு வாழ்வார்கள், ஆனால் இயேசுவோடு இணைந்து வாழ மாட்டார்கள். இவ்வாறு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படாத மனிதர்கள் இயேசுவோடு இணைந்து வாழாததால் அவர்கள் நல்ல கனி தருகிற மரமாக வாழ முடியாது. எனவே அவர்கள் ஆசீரை இழந்து வாழ்வார்கள். ஆண்டவர் இயேசுவின் 3 ஆண்டு கால பணி வாழ்க்கையில் 12 திருத்தூதர்களும் இயேசுவோடு வாழ்ந்தார்கள். ஆனால் அவர்கள் இயேசுவோடு இணைந்து வாழவில்லை, இயேசுவோடு இணைந்து வாழ முடியவும் இல்லை. காரணம், அவர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படாத நிலையில் 3 ஆண்டு காலம் இயேசுவோடு வாழ்ந்ததால் அவர்கள் இயேசுவோடு இணைந்து வாழ முடியவில்லை. எனவேதான் அவர்கள் ஊனியல்பின் மனநிலையில் வெளிப்பட்டதாகவும் ஊனியல்பின் செயல்களை செய்ததாகவும் புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 51 முதல் 55 இறை வார்த்தைகளும், புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 49 50 இறை வார்த்தைகளும், புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 46ஆம் இறை வார்த்தையும், புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி 20ஆம் அதிகாரம் 21 முதல் 24 இறை வார்த்தைகளும் நமக்கு சொல்லுகின்றன. 12 திருத்தூதர்களும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படாத நிலையில் இயேசுவோடு வாழ்ந்ததால் அவர்களால் இயேசுவோடு இணைந்து வாழ முடியவில்லை. இயேசுவோடு வாழ்ந்தார்கள், இயேசுவோடு இணைந்து வாழ முடியாததால் ஊன் இயல்பின் மனநிலையில் வெளிப்பட்டதாக மேற்சொன்ன இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. ஆனால் இதே திரு தூதர்கள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட பின் இயேசுவோடு இணைந்து இயேசுவோடு ஒன்றித்து வாழ்ந்ததாகவும் அவர்கள் பரிசுத்தாவின் கனிகளின் தன்மைகளில் ஜொலித்து இயேசுவின் சாட்சிகளாக இயேசுவுக்கு சாட்சிய வாழ்க்கை வாழ்ந்ததாகவும் இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் போதுதான் நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம், இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வோம், நல்ல கனி தருகிற மரமாக வாழ்வோம், ஆசி பெற்ற மக்களாகவும் வாழ்வோம். மாறாக தூய ஆவியால் நாம் ஆட்கொள்ளப்படவில்லை என்று சொன்னால் இயேசுவோடு இணைந்து வாழ முடியாது, இயேசுவோடு ஒன்றித்து வாழவும் முடியாது, நல்ல கனி தருகிற மரமாகவும் நாம் வாழ முடியாது. எனவே இந்த உலகிலும் மறு உலகிலும் நாம் ஆசிரை இழந்த மக்களாக வாழ்வோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுவதற்காக திரு தூதர்கள் ஜெபத்தில் நிலைத்து இருந்தது போல் நாமும் ஜெபத்தில் நிலைத்து இருப்போம். அப்பொழுது ஆண்டவர் இயேசு தூய ஆவியை நம்மீது நிறைவாக பொழிவார். தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்ட நாம் இயேசுவோடு இணைந்து வாழ்வோம், இயேசுவோடு ஒன்றித்து வாழ்வோம். நல்ல கனி தருகிற மரமாக, மிகுந்த கனி தருகிற மரமாக வாழ்வோம். பாவமே இல்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படும் போதுதான் நாங்கள் இயேசுவோடு இணைந்து நல்ல கனி தருகிற மரமாக வாழ்ந்து ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் ஜெபத்தில் நாங்கள் நிலைத்து இருந்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படும் போது அப்பா, நாங்களும் இயேசுவோடு இணைந்து இயேசுவோடு ஒன்றித்து நல்ல கனி தருகிற மரமாக இந்த உலகில் வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.